கோவை காந்திபுரம் கிராஸ்கட் சாலையில் உள்ள சங்கர் ஐஏஎஸ் அகாடமியில் பயின்று டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ தெருவில் வெற்றி பெற்றவர்களுக்கு பாராட்டு விழா நிகழ்ச்சி அகாடமி அரங்கில் நடைபெற்றது இதில் வெற்றி பெற்ற மாணவர்கள் தங்களது பெற்றர்களுடன் கலந்து கொண்டனர் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்திய குரூப் டூ மற்றும் டூ ஏ தேர்வுகளில் வெற்றி பெற்ற கோவை காந்திபுரம் கிராஸ்கட் சாலையில் உள்ள சங்கர் ஐஏஎஸ் அகாடமியில் பயின்ற மாணவ மாணவிகள் நாற்பத்தைந்து பேரை பாராட்டும் விழா அகாடமி வளாகத்தில் நடைபெற்றது இதில் சிறப்பு விருந்தினராக கோயம்புத்தூர் மாநகர வடக்கு காவல் துணை ஆணையர் என் தேவநாதன் கலந்து கொண்டு வெற்றியாளர்களை பாராட்டி வாழ்த்துக்களை தெரிவித்தார் சங்கர் ஐஏஎஸ் அகாடமியின் கோவை கிளையின் தலைவர் ஆர் எஸ் அருண் தலைமை நிர்வாக அதிகாரி யாஸ்மி அருண் ஆசிரியர்கள் மற்றும் விருந்தினர்கள் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மாணவ மாணவிகள் தங்களது பெற்றோர்களுடன் கலந்து கொண்டனர் தொடர்ந்து மாணவ மாணவிகள் மத்தியில் பேசிய அகாடமியின் கோவை கிளைத் தலைவர் அருண் குறுகையில் மாணவர்கள் மற்றும் ஒன்பது ஆசிரியர்கள் இப்போது தமிழக அரசு அதிகாரிகளாக இருப்பதை பார்த்து மிகப்பெரும் மகிழ்ச்சியை அளிப்பதாக தெரிவித்தார் மேலும் இது போன்ற தருணங்கள் சங்கர் ஐஏஎஸ் அகாடமியில் எங்களை மேலும் ஊக்கப்படுத்துகின்றது என்றும் இந்த வெற்றிக்கு காரணமாக இருந்த வெற்றியாளர்களையும் ஆசிரியர்கள் மற்றும் உதவி பணியாளர்களின் பணி மிகவும் பெருமைக்கு உரியது என்றார் வெற்றியாளர்கள் தங்களது பயணத்தை இதோடு நிறுத்திக்கொள்ளாமல் குருப்பொன் தீர்வையும் இலக்காக கொள்ள வேண்டுமென அவர் வலியுறுத்தினார் அந்த பயணத்திலும் உங்களுடன் சங்கர் ஐஏஎஸ் அகாடமி நிச்சயம் துணை நிற்கும் என்றும் அவர் கூறினார் தொடர்ந்து வெற்றி பெற்ற ஒன்பது ஆசிரியர்களும் தங்களது டிஎன் பிஎஸ்சி பயணம் தயாரான விதம் சவால்கள் சங்கர் ஐஏஎஸ் அகாடமியின் தொடர் வழிகாட்டுதல் மற்றும் இறுதியான வெற்றி பயணம் குறித்து தங்களது கருத்துக்களை பகிர்ந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது